கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, அல்லாஹ் ஜல்ல தஆலா மனித படைப்பினுடைய நோக்கத்தை குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லுகிற போது, வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்காக அன்றி வேறு எந்த நோக்கத்திற்காக வேண்டியும் இந்த இரண்டு படைப்புகளும் படைக்கப்படவில்லை என்று குர்ஆன் தெளிவாக பறைசாற்றுகிறது. உலகில் ஒரு மனிதன் செய்கிற எந்த ஒரு காரியத்திற்கும் நோக்கம் உண்டு. ஏதோ ஒரு ஆதாயத்தை மையமாக வைத்து, ஒரு உபகாரத்தை மையமாக வைத்து, ஒரு நோக்கத்தை மையமாக வைத்துத்தான் இந்த உலகத்தினுடைய எந்த ஒரு காரியமும் முன்னெடுக்கப்படுகிறது என்னும் போது, அல்லாஹ் ஜல்ல தஆலா அவனை விட அறிவாளி யாரும் இருக்க முடியாது, அவனை விட சிறந்த சேர்வாளாட்டன் யாரும் இருக்க முடியாது. அப்பேற்பட்ட ரப்பு சுப்ஹானஹு தஆலா இந்த மனித சமூகத்தை, இந்த மனித சஞ்சாரத்தை, இவ்வளவு பெரிய படைப்புகளை, பிரபஞ்சத்தை படைத்திருக்கிறான் என்று சொன்னால் அவன் நோக்கமில்லாமல் எதையும் செய்வதில்லை. எனவே இந்த மனிதன் படைக்கப்பட்டதற்கான அசல் காரணம், அசல் நோக்கம், இந்த மனிதன் என்னை வணங்க வேண்டும், எனக்கு கீழ்ப்படிய வேண்டும், தன்னுடைய மஹப்பத்தை, எனக்கும் அவனுக்குமான தொடர்பை இபாதத்தின் வாயிலாக அவன் வெளிப்படுத்த வேண்டும் என்பதுதான் அல்லாஹினுடைய எதிர்பார்ப்பு. கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, இந்த இடத்தில் ஆழமாக ஒரு செய்தியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா எல்லா விதமான தேவைகளுக்கும் அப்பாற்பட்டவர். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு சமது என்று ஓதுகிறோம். சமதி என்கிற அந்த ஒற்றை வார்த்தைக்கு ஒரு நீளமான அர்த்தம் உண்டு. அல்லாஹ்விற்கு எதுவும் தேவையில்லை, ஆனால் அவன் எல்லோருக்கும் தேவை என்கிற ஒரு பெரிய அர்த்தத்தை கொண்ட ஒரு சின்ன வார்த்தை சமதி என்கிற வார்த்தை. அல்லாஹ்விற்கு பெற்றோர்கள் தேவையில்லை, குழந்தைகள் தேவையில்லை, அவனுக்கு உலகத்தினுடைய எந்த வாழ்வாதாரமும் தேவையில்லை. அவன் தனித்தவன், எல்லா விதமான தேவைகளை விட்டும் அவன் பரிசுத்தமானவன். ஆனால் அந்த ரப்பின் பால், அந்த அல்லாஹ்வின் பக்கம் எல்லா படைப்புகளும் மிக மிக தேவையுள்ளது என்கிற ஒரு பெரிய கருத்தை, அர்த்தத்தை சமதி என்கிற அந்த மூன்று எழுத்து வார்த்தை உள்ளே அடக்கி வைத்திருக்கிறது.
அப்பேற்பட்ட அந்த அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மனித சமூகத்திடம் இருந்து இபாதத்தை எதிர்பார்ப்பதற்கான காரணம் என்ன? சாலிஹீன்கள் சொல்லுவார்கள், மனித சமூகத்தினுடைய இபாதத் என்பது ரப்புக்கு எந்த காலத்திலேயும் தேவையில்லை. அவனை வணங்குவதினால், அவனை வழிபடுவதினால் அல்லாஹ்வினுடைய கண்ணியத்திற்கும் மகத்துவத்திற்கும் கம்பீரத்திற்கும் எந்த கூடுதலும் ஏற்பட போவதில்லை. அதனால் எந்த குறைபாடுகளும் அவனுக்கு ஏற்பட போவதில்லை. அல்லாஹ்வினுடைய இபாதத் என்பது நம்மை விட அதிகம் செய்யக்கூடிய படைப்புகள் அவனிடத்தில் இருக்கிறது. நான் மனித சமூகத்தை படைக்கப் போகிறேன் என்று மலக்குமார்களிடத்தில் சொன்ன நேரத்தில், காலு தஜ்அலு ஃபீஹா மன் யஃப்ஸிது ஃபீஹா வ யஸ்ஃபிகு திமா வ நஹ்னு நுஸப்பிஹு பிஹம்திக வ நுகத்திஸு லக். ரப்பே, உலகத்தில் குழப்பம் செய்து நடை நடக்கக்கூடிய இந்த மனித சமூகத்தையா நீ படைக்கப் போகிறாய்? வ நஹ்னு நுஸப்பிஹு பிஹம்திக வ நுகத்திஸு லக். உன்னை நாங்கள் திக்ர் செய்து கொண்டிருக்கிறோம், உன்னை பரிசுத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறோமே, உன்னை தான் நாங்கள் வணங்கிக் கொண்டிருக்கிறோமே, பிறகு ஏன் இப்படி ஒரு படைப்பு நீ படைக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே அவன் கேட்ட ஆலோசனைக்கு பதில் சொல்லுகிற போது மலக்குமார்கள் சொன்ன வார்த்தை, வனஹனு நுஸப்பிஹு பிஹம்திக வ நுகத்திஸு லக், நாங்கள் உன்னை வணங்கிக் கொண்டிருக்கிறோம். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு தஆலாவினுடைய வானவர்களின் படைப்பில் ஒரு பெரும் கொண்ட கோடிக்கணக்கான மலக்குமார்கள் அவர்கள் அல்லாஹ்விற்கு முன்னால் கியாமிலேயே நின்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு சாரார் அவர்கள் ருக்குவிலேயே இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சாரார் அவர்கள் அல்லாஹ்விற்கு முன் சஜிதாவிலேயே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் படைக்கப்பட்ட நாள் முதற்கொண்டு அவர்கள் அதே நிலையில் தான் அவர்கள் நிரந்தரமாக வீற்றிருக்கிறார்கள் என்கிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வார்த்தை மனித சமூகத்தினுடைய இபாதத் அல்லாஹ்விற்கு எந்த காலத்திலேயும் தேவைப்பட்டதில்லை என்பதை நமக்கு உணர்த்துகிறது. அப்படி இருந்தும் இந்த இபாதத்தை நமக்கு தருவதற்கான காரணம் என்ன? அல்லாஹ் நம்மை ஐந்து நேரம் தொழச் சொல்வதற்கான நோக்கம் என்ன? வருடத்திற்கு ஒரு முறை ஜகாத்து கொடுப்பதற்கு கொடுக்க சொல்வதற்கான நோக்கம் என்ன? ஏராளமான சுன்னத்துகளும் வாஜிபுகளும் ஃபர்துகளும் கடமையாக்கப்பட்டதற்கான காரணம் அல்லாஹ்வோடு இந்த அடியானுக்கு இருக்கக்கூடிய மஹப்பத்தை வெளிப்படுத்துவதற்கான ஒரு தளம் தான் இபாதத் என்பதை ஒழிய அல்லாஹ்விற்கு இந்த இபாதத்தை கொண்டு வேறு எந்த நியாயமும் இல்லை. மனிதன் ரப்பின் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த காதல், அந்த மஹப்பத், அது அளவு கடந்து போகிற போது அதை வெளிப்படுத்துவதற்கான தளமாகத்தான் அல்லாஹ் இபாதத்தை அமைத்து தந்திருக்கிறான். ஒரு மனிதன் இபாதத்து செய்கிற போது, தொழுகிற போது, நோன்பு நோக்கிற போது, ஒருவருக்கு தான தர்மங்கள் செய்கிற போது ரப்பின் மீதுண்டான மஹப்பத்தை அந்த செயலின் வாயிலாக அவன் வெளிப்படுத்துகிறான்.
அல்லாஹ் ஹஜ் செய்ய சொன்னான், எந்த விதமான காரணமும் இல்லாமல் காபாவை சுற்றுகிறோம், சஃபா மர்வாக்கு இடையிலே ஓடுகிறோம், அரஃபாவிலே தங்குகிறோம். அதற்கு பின்னணியில் எந்த காரணமும் இல்லை என்கிற போதும் கூட ரப்பின் மீது உண்டான மஹப்பத்தை வெளிப்படுத்த வெளிப்படுத்துவதற்காக வேண்டி மட்டும்தான் அந்த களத்தை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். எனவே நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு இபாதத்தும் அதற்கான அடிப்படை நோக்கம் ரப்பின் மீது உண்டான நம்முடைய மஹப்பத்தையும் உள்ளச்சத்தையும் நம்முடைய இறை அன்பையும் தக்வாயும் வெளிப்படுத்த வேண்டும் என்பதுதான் இபாதத்தினுடைய அசல் நோக்கம். கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, அந்த இபாதத்தினுடைய நிலைகள் இன்றைக்கு நம்மிடத்தில் எப்படி இருந்து கொண்டிருக்கிறது? ஐந்து நேரம் தொழுகிறோம், எதுவெல்லாம் நமக்கு கடமையாக்கப்பட்டிருக்கிறதோ அனைத்தையும் அதா செய்கிறோம். அப்படி இருந்த போதிலும் கூட அந்த இபாதத்துகளில் நமக்கு உள்ளச்சம் ஏற்படுவதில்லையே. அந்த இபாதத்துகளின் மூலமாக ரப்பை நாம் நெருங்க முடிவதில்லையே. அந்த இபாதத்துகளின் வாயிலாக ரப்பின் மீது உண்டான மஹப்பத்தை நம்மால் வெளிப்படுத்த முடியவில்லையே. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ் ஷரீஃபிலே சொல்வார்கள், ஜுஇலத்து குர்ரத்து ஐனி ஃபிஸ் ஸலாம், என்னுடைய கண் குளிர்ச்சி தொழுகையில் இருக்கிறது என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாயகத்திற்கு நேரம் கிடைக்கிற பொழுதெல்லாம் தொழுகையிலே போய் நின்று விடுவார்கள். பெருமானாருக்கு ஒரு தேவை ஏற்பட்டு விட்டால் தொழுகையிலே போய் நின்று விடுவார்கள். நாயகத்திற்கு ஏதேனும் அச்சத்தை ஏற்படுத்துகிற காரியம் நடந்துவிட்டால் தொழுகையிலே போய் நின்று விடுவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் உலக வரலாற்றில் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட ஒரு மனிதர் கால்கள் வீங்குகிற அளவிற்கு தொழுதுகிறார்கள் என்று சொன்னால் அது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களாகத்தான் இருக்க முடியும். சஹாபாக்கள் கேட்பார்கள், நாயகமே, நீங்கள் பாவம் செய்யாதவர்கள், முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள், அப்படி இருந்தும் இவ்வளவு சிரமம் எடுத்துக் கொள்ள வேண்டுமா என்று பெருமானாரிடத்திலே கேட்கப்பட்ட போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள், நான் ஒரு நன்றியுள்ள அடியானாக இருப்பதற்கு ஆசைப்படுகிறேன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாயகத்தின் மீது கடமையாக்கப்பட்ட தொழுகை கடமை என்பதை பெருமானார் இரண்டாவதாக வைத்துவிட்டு அல்லாஹ்வின் மீது இருக்கக்கூடிய மஹப்பத்தும் ரப்பின் மீது உண்டான அன்பும் அவனுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள், குறிப்பாக நன்றியோடு நடந்து கொள்ள வேண்டும் என்கிற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களுடைய வார்த்தை ஒரு முஃமினுடைய இபாதத் எந்த காலத்திலேயும் கடமைகளுக்கு அப்பாற்பட்டு அது உள்ளச்சத்தோடு தன் மஹப்பத்தை வெளிப்படுத்துகிற தளமாக இருக்க வேண்டும் என்பதை பெருமானார் உணர்த்துகிறார்கள். சஹாபாக்களுடைய தொழுகை, சாலிஹீன்களுடைய தொழுகை, நல்லோர்கள் நாதாக்களுடைய தொழுகை, அவர்களுடைய ஒவ்வொரு இபாதத்தும் அல்லாஹுவை நினைவுபடுத்தக்கூடியதாக. அவர்கள் அதில் நுழைந்து விட்டால் தங்களையே மறந்து விடுகிற சூழலில் அவர்கள் இருந்தார்கள் என்று வரலாற்றில் பார்க்கிறோம். சடங்காக அவர்கள் என்றைக்குமே தொழுகையை நினைத்ததில்லை. சுமையாக அவர்கள் என்றைக்குமே தொழுகையை நினைத்ததில்லை. நம்முடைய நிலைகள் இன்றைக்கு எப்படி இருக்கிறது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இஷாவினுடைய தொழுகையும் ஃபஜ்ருடைய தொழுகையும் முனாஃபிகீன்களுக்கு கொஞ்சம் சுமையாகத்தான் இருக்கும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இஷாவுடைய தொழுகையை தொழுவதில் ஒரு அலட்சியம், அதை ஒரு சுமையாக நினைப்பது முனாஃபிக்கினுடைய அடையாளம் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஃபஜ்ருடைய தொழுகை தொழுவதற்கு சிரமமாக இருக்கிறதா, கஷ்டமாக இருக்கிறதா? நிஃபாக்கினுடைய அடையாளம் நம்முடைய கல்புகளில் இருக்கிறது என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மற்றொரு ஹதீஸிலே நபி அவர்கள் சொல்லுவார்கள், முனாஃபிகீன்களுடைய தொழுகையை பற்றி நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? அவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று சொன்னால், தொழுகையினுடைய நேரம் வந்ததற்கு பின்னால் உடனடியாக அவர்கள் தொழுது விட மாட்டார்கள். தொழுகலாம், நேரம் இருக்கிறது என்று இருந்து கொண்டே இருப்பார்கள். நேரம் கடந்து கொண்டே இருக்கும். தொழுகையினுடைய வக்து முடிவதற்கு கடைசி நேரத்தில் அவசர அவசரமாய் கோழி கொத்துவதை போல நான்கு ரக்காத்துகள் தொழுது முடித்து விடுவார்கள். வலா யத்குரூன அல்லாஹ இல்லா கலீலா. அதில் ரப்பி அவர்கள் மிக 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 குறைவாகத்தான் நினைத்து பார்ப்பார்கள். தாலிக ஸலாத்துல் முனாஃபிக், அதுதான் முனாஃபிக் என்கிறடைய தொழுகை என்று முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, குர்ஆனும் தொழுகையிலே அலட்சியமாக இருப்பதும் தொழுகையிலே சோம்பேறித்தனமாக நிற்பதும் முனாஃபிகீன்களுடைய அடையாளம் என்று சொல்லுகிறது குர்ஆன். கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, நம்முடைய இபாதத்துகள் இன்றைக்கு எப்படி இருக்கிறது? நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வணக்க வழிபாடுகளையும் பரிசீலனை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். சாதாரணமாக ஒரு நாளைக்கு ஐந்து நேரம் தொழக்கூடிய தொழுகை நம்மிடத்தில் என்ன மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது? எந்த உள்ளச்சத்தோடு அந்த தொழுகையை நாம் நிறைவேற்றுகிறோம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பவர்கள் சொன்னார்கள், ஒரு முஃமின் ஒது செய்துவிட்டு ரப்புக்கு முன்னால் போய் தக்பீர் கட்டிவிட்டான் என்று சொன்னால் அவன் ரப்போடு முனாஜாத்து செய்கிறான், அல்லாஹ்வோடு ரகசியம் பேசுகிறான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பவர்கள். நம்முடைய தொழுகைகள் ரப்பிடத்தில் ரகசியம் பேசுவதாய் அமைந்திருக்கிறதா என்று நாம் யோசிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ்வை நீ பார்ப்பதை போல, நேரடியாக பார்ப்பதை போல நீ வணங்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் குறைந்தபட்சம் அவன் உன்னை பார்க்கிறான் என்கிற எண்ணத்திலேயாவது நீ வணங்க வேண்டும் என்றார்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த இரையச்சமும் உள்ளச்சமும் நம்முடைய தொழுகையில் எவ்வளவு தூரம் வந்திருக்கிறது.
கண்ணியத்திற்குரியவர்களே, அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உள்ளச்சமில்லாத தொழுகை, அலட்சியப்படுத்தப்படுகிற தொழுகை, பழைய துணி முகத்தில் தூக்கி வீசி எறியப்படுவதை போல் நாளை ஆகிரத்திலே அவனுடைய தொழுகை முகத்தில் வீசி எறியப்படும் என்றார்களே முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்முடைய தொழுகை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அந்த தரத்தில் தான் இருக்கிறது. தொழுகை மட்டுமல்ல, உலகத்தில் நாம் செய்கிற எந்த ஒரு இபாதத்தும் ரப்பினுடைய உள்ளச்சத்தை நமக்கு அது ஏற்படுத்தி தராவிட்டால் ஆகிரத்தில் அந்த இபாதத்தை நமக்கு எதிராக வந்து அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஒரு பெரும் கொண்ட கூட்டம் பள்ளி நிறைந்திருக்கும், ஆனால் அவர்களுடைய யாரோ ஒருவருடைய கல்வை நீங்கள் கிழித்து பார்த்தாலும் உள்ளே ஹுஷுவை பார்க்க முடியாது, உள்ளே ஹுதுவை பார்க்க முடியாது, உள்ளச்சத்தை இறையச்சத்தை பார்க்க முடியாது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களில் ஒரு மனிதன் தொழுகைக்கு நின்று விட்டால் ஷைத்தான் அவனிடத்திலே வந்து விளையாடுகிறான். இதை நினைத்துப்பார், இதை நினைத்துப்பார், இதை நினைத்துப்பார் என்று அவனுக்கு அடுத்தடுத்து அவனுக்கு சிந்தனைகளை ஊட்டிக் கொண்டே இருக்கிறான். ஒரு கட்டத்தில் தாம் என்ன ஓதுகிறோம், எத்தனாவது ரக்காத்தை தொழுது கொண்டிருக்கிறோம் என்கிற சிந்தனை கூட அவனுக்கு இருப்பதில்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தொழுகை எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு ஒரு உதாரணமாக, ஒரு காட்சியாக இந்த செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள். கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, இபாதத்துகளில் நமக்கு உள்ளச்ச வேண்டும். ஹலாவத்துல் ஈமான் என்று சொல்லுகிற அந்த ஈமானுடைய சுவை நம்முடைய தொழுகைகளில், நம்முடைய நோன்புகளில், நம்முடைய ஜக்காத்துகளில், நம்முடைய ஒவ்வொரு இபாதத்துகளிலேயும் இருக்கிற போதுதான் அது அல்லாஹ்வோடு நம்மை நெருக்கி வைக்குமே ஒழிய, இரையச்சம் இல்லாத உள்ளச்சம் இல்லாத எந்த இபாதத்தும் அல்லாஹ்வை விட்டும் நம்மளை அது தூரமாக்கி கொண்டுதான் இருக்கும். ரப்பிடத்திலே வெறும் சடங்கு சம்பிரதாயத்தான் அது காட்டுமே ஒழிய எந்த காலத்திலேயும் அது இபாதத்தாக மாறாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய கண் குளிர்ச்சி தொழுகையில் தான் இருக்கிறது என்றார்கள். நம்மில் எத்தனை நபர்களுக்கு தொழுகை கண் குளிர்ச்சியாக இருக்கிறது? எத்தனை நபர்களுக்கு இருக்கிறது? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நான் உட்பட எல்லோரையும் பொதுவாகத்தான் சொல்லுகிறேன். இமாம் ஜமாஅத் இமாம் முன்னால் நின்று தொலை வைக்கவில்லை என்று சொன்னால் நாம் எத்தனை ரக்காத்துகள் ஃபர்து தொழுகிறோம் என்கிற எண்ணம் கூட நமக்கு இருக்காது. ஏதோ இமாம் தொலை வைக்கிறார், அவருக்கு பின்னால் நின்று நாமும் ருக்கு செய்கிறோம், நாமும் சஜிதா செய்கிறோமே ஒழிய, ஒருவேளை ஃபர்து தொழுகைகள் தனித்தனியாக நிறைவேற்றப்படுமானால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். என்ன ஓதுகிறோம், எத்தனாவது ரக்காத்து தொழுகிறோம், எத்தனாவது ரக்காத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதெல்லாம் இந்த சமூகத்திற்கு அது ஒரு பெரும் காணல் நீராகவே போயிருக்கும். நம்முடைய தொழுகைகள் இன்றைக்கு அப்படித்தான் இருக்கிறது.
அதில் எந்த விதமான உள்ளச்சமும் இல்லை. ரப்பை பார்க்க வேண்டும், இல்லாவிட்டால் அவன் உன்னை பார்க்கிறான் என்கிற குறைந்தபட்சம் எண்ணம் வேண்டாம் வேண்டும் என்றார்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரப்பை நம் பார்த்து கொண்டிருக்கிறான், அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன அந்த உள் உணர்வை நாம் எத்தனை தொழுகைகளில் அனுபவித்திருக்கிறோம். ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு அடியான், ஒரு முஃமின் தக்பீர் கட்டி நின்று விட்டான் என்று சொன்னால் அந்த அடியானுடைய கல்வை அல்லாஹ் உற்று நோக்குவதைப் போல உலகத்தின் வேறு எந்த காரியங்களையும் அல்லாஹ் நோக்குவதில்லை என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவனுடைய கல்வை அல்லாஹ் பார்க்கிறான், தொடர்ந்து உற்று நோக்குகிறான். அவனுடைய கல்பு ரப்பை சார்ந்திருக்கும் காலமெல்லாம் ரப்பும் அவனையே பார்த்து கொண்டிருக்கிறான். எப்பொழுது அவனுடைய கல்பு அல்லாஹ்வினுடைய நினைவை விட்டு திரும்பி விடுகிறதோ தன் முகத்தையும் அல்லாஹ் திருப்பிக் கொள்கிறான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்முடைய தொழுகைகள் எல்லாம் அல்லாஹ் உற்று நோக்குகிறானா என்று தெரியவில்லை. தக்பீர் கட்டியது முதற்கொண்டு சலாம் கொடுக்கிற வரைக்கும் ஏதேதோ சிந்தனைகள், வியாபாரத்தினுடைய சிந்தனைகள், உலகத்தினுடைய சிந்தனைகள், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் ஆபாசமான சிந்தனைகள், இதுவெல்லாம் உள்ளே ஓடிக்கொண்டே இருக்கிறது, ஓடிக்கொண்டே இருக்கிறது. இமாம் சலாம் கொடுக்கிற போதுதான் நாம் தொழுகையில் இவ்வளவு நேரம் இருந்திருக்கிறோம், தொழுகை முடிந்து விட்டது என்கிற உணர்வுக்கே நாம் வருகிறோம் என்று சொன்னால் இந்த தொழுகை எந்த காலத்திலேயும் அல்லாஹோடு நம்மை நெருக்கி வைக்காது. இந்த தொழுகை அல்லாஹ்வினுடைய பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் இழுத்து கொண்டு வராது. இந்த தொழுகை வியாபாரத்திலே பரக்கத்தை தராது. இந்த தொழுகை ரப்பினுடைய எந்த உதவிகளையும் இந்த சமூகம் வரை கொண்டு வந்து சேர்க்காது. அலி ரலியல்லாஹு அன்ஹு போர்க்களத்திலே அவர்களுடைய தொடையில் எய்தப்பட்ட ஒரு அம்பு எடுக்க முடியாமல் சிரமப்படுகிற போது தக்பீர் கட்டி தொழுகைக்கு நின்றார்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு. பிறகு அது உருவி எடுக்கப்பட்டது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை உணர்ந்து கொள்ளவில்லை என்று சொல்லுகிறது வரலாறு. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தக்பீரை கட்டிவிட்டார்கள் என்று சொன்னால் உடலெல்லாம் அவர்களுக்கு மஞ்சளித்து போய்விடும். ஒரு மஞ்சள் காமாலை வந்ததை போல உடல் முழுக்க மஞ்சளித்து போய்விடும். சில பேர் கேட்பார்களாம், ஏன் தக்பீர் கட்டிவிட்டால் நீங்கள் ஒரு மாதிரியாக மாறிவிடுகிறீர்கள்? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்பார்கள், நாம யாருக்கு முன்னால நிக்கிறோங்கிறது உங்களுக்கு தெரியலையான்னு கேட்பாங்க. யாருக்கு முன்னால் நாம் போய் நிற்கிறோம் என்கிற பயம் இல்லையா உங்களுக்கு? அப்படி ஒரு நிலைக்கு எப்படி வராமல் இருக்க முடியும்? என் எஜமானனுக்கு முன்னால் நான் நிற்கிறேன், என் கல்வை பாதுகாக்க வேண்டும், என் உள்ளச்சத்தை பாதுகாக்க வேண்டும், அவன் என்னை பார்க்கிறான் என்கிற உள் உணர்வு எனக்கு இருக்க வேண்டும். இது இல்லாமல் நான் எப்படி நிற்க முடியும் என்பார்கள் ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். சஹாபாக்களுடைய அந்த தொழுகைத்தான் பத்ரில் ஐயாயிரம் மாணவர்களை கொண்டு வந்து சேர்த்தது. அவர்களுடைய அந்த தொழுகைத்தான் ஹந்தக்கிலே சஹாபாக்களுக்கு வெற்றியை தந்தது, பத்ரிலே வெற்றியை தந்தது, உஹதில் வெற்றியை தந்தது. இந்த உலகம் பார்த்திராத அதிசயங்களை எல்லாம் இந்த இவர்களுடைய தொழுகைத்தான் ரப்பிடமிருந்து இழுத்து கொண்டு வந்தது என்று சொன்னால் அது மிகையல்ல.
நம்முடைய தொழுகைகள் இன்றைக்கு எப்படி இருக்கிறது? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, தொழுகை உள்ளச்சத்தோடு அதை செய்யப்பட வேண்டும். உள் உணர்வோடு அந்த தொழுகை நிறைவேற்றப்பட வேண்டும். சாலிஹீன்கள் சொல்லுவார்கள், உள்ளச்சத்தோடு தொழுகை நிறைவேற்றப்படுவதற்கு நிறைய காரணங்கள் வேண்டும். ஒரு மனிதனுடைய வெளிப்புற வாழ்க்கை, தொழுகைக்கு மஸ்ஜிதிற்கு அப்பாற்பட்ட வாழ்க்கையில் சில காரியங்களை சரி செய்யாமல் ஒரு மனிதனால் தொழுகையில் எந்த காலகட்டத்திலையும் உள்ளச்சத்தை எடுத்துக்கொள்ள முடியாது என்கிறார்கள் சாலிஹீன்கள். முதலாவது விஷயம் முதலாவது விஷயம் ஒரு மனிதனுக்கு தொழுகையில் உள்ளச்சம் வர வேண்டும் என்று சொன்னால் முதல்ல அவன் பாதுகாக்க வேண்டியது தன்னுடைய பார்வைகளை என்று சொல்லுகிறது மார்க்கம். வேறு எந்த பாவங்களும் இரண்டாம் தரம். ஒரு மனிதனுடைய கண் பார்வை இப்லீஸினுடைய விஷம் தோய்க்கப்பட்ட அம்பு என்று சொன்னார்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த பார்வை சரி செய்யப்படாதவரை இபாதத்துகளில் ஹலாவத்துல் ஈமானை பெற்றுக்கொள்ள முடியாது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி அவர்கள் சொன்னார்கள், ஒரு முஸ்லிம், ஒரு முஃமின் ஒரு அந்நிய பெண்ணை யதார்த்தமாக பார்த்து விடுகிறான் என்று சொன்னால், பார்த்த மாத்திரத்திலேயே அல்லாஹ்விற்கு பயந்து, ரப்புக்கு பயந்து மட்டும் தன் பார்வைகளை அவன் தாழ்த்திக் கொள்ளுகிறான் என்று சொன்னால், அதற்கு பரிசாக, அதற்கு கிஃப்டாக அந்த முஃமினுக்கு அல்லாஹ் இந்த துன்யாவில் வழங்குகிற முதல் பரிசு இபாதத்துகளில் ஒரு உள் உணர்வை, ஒரு உள்ளச்சத்தை, ஒரு பயபக்தியை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஹலாவத்துல் ஈமான் என்று சொல்லப்படுகிற இபாதத்துகளினுடைய சுவையை அல்லாஹ் முதல்ல தர்றான்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கு முதல் விஷயம், பார்வைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். பார்வைகள் சரி செய்யப்பட்டது என்று சொன்னால், பார்வைகள் சரியாக இருந்தது என்று சொன்னால், அதனுடைய முதல் பரிசு பெருமானார் சொல்லக்கூடியது ஹலாவத்துல் ஈமான். அவன் செய்கிற எந்த இபாதத்துகளையும் கிடைக்கும். அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வ அஹ்யான்னு சொல்லிட்டு சுன்னத்தான முறையில் தன்னுடைய வலது கன்னத்தில் கை வைத்து வலதுபுறமாக படுக்கிறார். அதுவும் ஒரு இபாதத். அதிலேயும் அவர் ஹலாவத்துல் ஈமானை பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு சாலையில் நடந்து செல்லுகிற போது ஒரு கல்லோ முள்ளோ பெருமானார் நகர்த்த சொல்லி இருக்கிறார்கள், அப்புறப்படுத்த சொல்லி இருக்கிறார்கள் என்கிற எண்ணத்தோடு அதை அவர் அப்புறப்படுத்துகிறார். அதுவும் ஒரு இபாதத். அதில் ஒரு சுவையை அவர் பெற்றுக் கொள்ளுகிறார். குறிப்பாக தொழுகை போன்ற வணக்க வழிபாடுகளில் அல்லாஹ் அவருக்கு ஒரு பெரிய ஹலாவத்தை, ஒரு சுவையை ஏற்படுத்துகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் இந்த சமூகத்திற்கு சொல்லுகிற முதல் செய்தி, கண்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். பல்வேறு இடங்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்வையினுடைய விபரீதத்தை பற்றி இந்த சமூகத்திற்கு எச்சரித்திருக்கிறார்கள். குர்ஆனிலே பல இடங்களில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பல்வேறு பாவங்களை குறிப்பிட்டு சொன்னாலும் கூட கண்கள் செய்யக்கூடிய பார்வையை, கண்கள் செய்யக்கூடிய பாவத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதை ஒரு மோசடி என்கிறார்.
மற்றவைகளை பாவம் என்று சொன்ன ரப்புல் ஆலமீன் பார்வைகள் செய்யக்கூடிய செயல்பாடுகளை பற்றி பேசுகிற போது ஹியானத்துல் அயுன், பார்வையினுடைய மோசடி, கண்களுடைய மோசடி என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பார்வையை பற்றி குறிப்பிடுகிறான் என்று சொன்னால் அது எந்த அளவிற்கு மிக கொடூரமான ஒரு பாவம், நம்முடைய இபாதத்துகளில் எவ்வளவு பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணும் என்பதை நாம் கவனத்திலே வைக்க வேண்டும். அஹமது பின் ஹர்ப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், ஐம்பது ஆண்டுகள் ரப்பை நான் வணங்கினேன், கடுமையாக வணங்கினேன், நிறைய நிறைய முயற்சி செய்து நஃபில்களை செய்தேன். ஆனாலும் என்னால் ஒரு உள்ளச்சத்தை அந்த தொழுகையிலே பெற்றுக்கொள்ள முடியாத போது நான் என்னுடைய ஷேக்மார்களிடத்தில், என்னுடைய குருமார்களிடத்தில், என்னுடைய ஆசிரியர்களிடத்திலே அது சம்பந்தமாய் நான் உபதேசம் கேட்டபோது அவர்கள் எனக்கு செய்த முதல் உபதேசம், உன்னுடைய பார்வை எல்லா ஹராமான இடங்களை விட்டும் அது கீழே இருக்க வேண்டும், எல்லா இடங்களை விட்டும் அது கீழே இருக்க வேண்டும். என்றைக்கு நான் அந்த பார்வையினுடைய விஷயத்தில் பேணுதலை எடுத்துக்கொண்டனோ உடனடியாக நான் என்னுடைய தொழுகையிலே ஹலாவத்தை பெற்றுக்கொண்டேன் என்கிறார்கள் ஹஸரத் அஹமது பின் ஹர்ப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள். பெருமானார் சொன்னார்கள், விஷம் தோய்க்கப்பட்ட ஷைத்தானுடைய அம்புகளில் ஒன்று, விஷம் தோய்க்கப்பட்ட அம்பு இருக்கிறதே, அது கொஞ்சம் குறி தப்பினாலும் இலக்கு தப்பிவிட்டாலும் கூட அது போய் சேருகிற இடத்தில் சேர்ந்துவிடும். நாம் எதை இலக்காக வைத்தோமோ அதில் படாவிட்டாலும் எதிலேயாவது அது பட்டுவிடும் என்கிற நோக்கத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு பார்வை அது ஹராமான ஒரு இடத்தில் பட்டுவிட்டது என்று சொன்னால் அதற்கு பின்னால் நாம் தௌபா செய்யலாம், அதற்கு பின்னால் நாம் திரும்பி விடலாம், நம் பார்வைகளை நாம் உடனடியாக தாழ்த்தி விடலாம் என்றாலும் கூட பார்க்கப்பட்ட அந்த பார்வை அவருடைய இபாதத்தில் ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு அந்நிய பெண்ணை பார்த்துட்டான் பார்த்துட்டான் நிச்சயமாக அந்த சிந்தனை அவனுடைய வாழ்க்கையின் ஏதோ ஒரு தருணத்தில் வந்து போகும். பெருமானார் அது ஷைத்தானுடைய விஷம் தோய்க்கப்பட்ட அம்பு என்று சொன்னதற்கான காரணம் அதுதான். அவ்வளவு சீக்கிரமா கல்விலிருந்து அழிச்சிட முடியாது. ஒரு ஆபாசமான பார்வை ஒரு மனிதனுடைய சிந்தனையிலே தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒரு சினிமாவினுடைய பார்வை ஒரு மனிதனுடைய சிந்தனையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். நாம் இன்றைக்கு நம்முடைய கண்களை எந்த அளவிற்கு பாதுகாக்கிறோம்? நிறைய செய்திகள் உண்டு உள்ளச்சத்திற்கான வழிகளுக்கு. முதல் வழிகளாக, முதல் செய்தியாக இந்த சமூகத்திற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உட்பட சாலிஹீன்கள் சொல்லுகிற முதல் செய்தி, தொழுகையில் உள்ளச்சம் வேண்டுமா? உங்களுடைய பார்வைகளை நீங்கள் பாதுகாக்க வேண்டும். ஹராமான காரியங்கள், அந்நிய பெண்களை பார்க்கக்கூடாது, குடும்பத்தில் மஹரமல்லாதவர்களை பார்க்கக்கூடாது, சினிமா போன்ற ஆபாசமான விஷயங்களை பார்க்கக்கூடாது. அல்லாஹ் எதையெல்லாம் தடுத்திருக்கிறானோ, எதையெல்லாம் பார்க்க கூடாது என்று சொன்னானோ, எல்லா விதமான செயல்பாடுகளை விட்டும் இந்த கண்களை பாதுகாக்கிற போதுதான் ஒரு மனிதனுக்கு தொழுகையிலே உள்ளச்சம் ஏற்படும். அல்லாமா யஹ்யா இப்னு முஆத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், உடலுக்கு நோய்கள் என்பது, உடலுடைய நோய்கள் என்பது அதனுடைய வலிகள் தான். அந்த நோய் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் ஒரு உடல் எப்படி உணவினுடைய சுவையை அறிந்து கொள்ள முடியாதோ, உணவினுடைய சுவையை தெரிந்து கொள்ள முடியாதோ, அதுபோல ஒரு மனிதனுடைய கல்புக்கு ஏற்படுகிற நோய் என்பது அவன் செய்யக்கூடிய பாவங்கள், குறிப்பாக அவனுடைய கண்கள் செய்கிற ஹியானத்துல்லாயின் கண்ணடிய கண்ணுடைய மோசடி. அந்த கண்களுடைய மோசடி எப்படி உணவினுடைய சுவையை நோய்கள் தடுத்து விடுமோ, அதுபோல இபாதத்துகளில் இருக்கக்கூடிய சுவைகளை அவனுடைய பாவங்கள் தடுத்து விடும் என்கிறார்கள் யஹ்யா இப்னு முஆத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்பவர்கள். கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, இதுவெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் அன்றாடம் நடைபெறுகிற இபாதத் என்கிற காரணத்தினால் அசை போட்டு பார்க்க வேண்டிய கடமை நமக்குண்டு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியில சொல்லுவாங்க, கபரிலே ஒரு நல்லடியார் வைக்கப்படுவார். ஹதீஸிலே வருகிறது, ஒரு நல்லடியார் வைக்கப்படுவார். திடீரென கபரிலே சூரியன் மறைவதை போன்ற ஒரு காட்சி அவருக்கு ஏற்படுத்தப்படும். சூரியன் மறையப் போகிறது என்ற ஆத்திரத்திலே, மறைந்து விடுமோ என்கிற பயத்திலே படுத்திருக்கக்கூடிய அந்த மையத்து எழுந்து அமர்ந்து கொண்டு, ஐயோ நான் மக்ரிபு தொழ வேண்டுமே, அசர் தொழ வேண்டுமே, அசருக்கான நேரம் முடிய போகிறது என்று அது அங்கலாய்த்துக் கொண்டிருக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ் ஷரீஃபிலே சொல்லுவார்கள். அந்த நபிமொழியினுடைய விளக்க வரிகளில் மார்க்க அறிஞர்கள் எழுதுவார்கள், அல்லாஹ் இந்த பாக்கியத்தை யாருக்கு தருகிறான் என்று சொன்னார். உலகத்தில் கபரையினுடைய கோர காட்சியை விட ஒரு பயங்கர காட்சியை நான் எங்கும் பார்த்ததில்லை என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கபரை விட ஒரு பயங்கரமான இடத்தை நான் கண்டதே கிடையாது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த கபரில் ஒருவன் மற்ற எல்லா விதமான பயங்களையும் விட்டுவிட்டு தொழுகையினுடைய விஷயத்துல கவனம் செலுத்துறான்னு சொன்னா அல்லாஹ் அவனுக்கு கபருடைய வாழ்க்கையை எவ்வளவு பயமில்லாத வாழ்க்கையாக ஆக்கி தந்திருப்பான் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். இந்த பாக்கியம் யாருக்கு கிடைக்கும் என்று சொன்னால், தொழுகையை பேணுதலான முறையிலே உள்ளச்சத்தோடு தொழுகையை ஒரு முறையேனும் விட்டு விடாமல் அதில் மிகுந்த கவனத்தோடு தொழுது வந்தவர்களுக்கு அல்லாஹ் இந்த பாக்கியத்தை தருகிறான் என்று சாலிஹீன்கள் சொல்லுவார்கள். அவர் கபருடைய கேள்வியை பற்றி கவலைப்பட மாட்டார். கபருடைய அதாபுகளை பற்றி அவருக்கு எந்த கவலையும் இருக்காது. கபருடைய தனிமையை பற்றி, அதனுடைய இருட்டை பற்றி, அதனுடைய நெருக்கடியை பற்றி எந்த கவலையும் இருக்காது. அவருடைய கவலை, ஐயோ சூரியன் மறையப் போகிறதே, நாம் அசர் தொழ வேண்டுமே என்கிற எண்ணத்தில் அவர் இருப்பார் என்று சொன்னால், கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களை, நம்முடைய தொழுகைகள் அப்படி மாற வேண்டும். தொழுகையினுடைய விஷயத்தில் பெரிய கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலகட்டத்தில் ஒருவன் முஸ்லிமா காஃபிரா என்று மக்கள் தீர்மானிப்பது தொழுகையை வைத்துக் கொண்டு தான். தொலை வந்தா அவன் முஸ்லீம், தொலை வரலைன்னா காஃபிர்னு முடிவு பண்ணிடுவாங்க. இன்றைக்கு நம்முடைய மக்கள் நிறைய பேர் தொழுகையினுடைய விஷயத்தில் சர்வசாதாரணமாக அதை விட்டு விடுகிறார்கள்.
தொழுகையினுடைய விஷயத்தில் கவனம் வேண்டும். அதே போல் பேணுதலாக தொழக்கூடிய நன்மக்களும் தங்களுடைய தொழுகையிலே உள்ளச்சத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்கு முயல வேண்டும். ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவுக்கு வருகிறேன். தொழுகையில் உள்ளச்சத்தை ஏற்படுத்துவதற்கான இரண்டாவது வழி, நீங்கள் எதை தொழுகையில் ஓதுகிறீர்களோ அந்த சூறாவினுடைய அர்த்தங்களை தமிழில் கொஞ்சம் படியுங்கள். அது சம்பந்தமான விளக்கங்களை ஓரளவு தெரிந்து வைத்துக் கொண்டு தொழுகையில் நாம் ஓதுகிற போது ரப்புக்கு முன்னால் நின்று அவனிடத்தில் ஓதி காட்டக்கூடிய ஒரு உணர்வை இது நமக்கு தரும். ரப்பு சுபஹானஹு வ தஆலா சொன்னதன்படி அமல் செய்யக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.